ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு எல்லாரையும். இப்போ வந்து லைவும் போடுறதில்ல, வீடியோஸும் போடுறதில்ல. சாரிங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, எங்கள் வீட்டில் என் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப சண்டை போட்டுட்டார், இனிமேல் வீடியோஸ்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிள்ளைகளை பாரு, வீட்டை பாரு, நீ வீடியோ போடுறனால வீட்டை கவனிக்க மாட்ற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை போட்டுட்டார். அதனால் வந்து தான் நான் வீடியோஸ் போடலை, மன்னிச்சிக்கோங்க. ஆனால் இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டு இந்த சேனலை ரன் பண்ணியிருக்கேன், என்னால் விடவும் மனசு இல்லை. அவர் கூட சண்டை போட்டு கெஞ்சி கெதறி ப்ளீஸுங்க நான் வீடியோ போட்டுக்கிறேன், வீட்டு வேலையும் கரெக்டாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, இனிமேல் யூடியூப் சேனல் உனக்கு வேணாம், இதில் என்ன கிடைக்கிது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து இனிமேல் வந்து வீடியோஸ் போடுவேனான்னு தெரியலை, கொஞ்சம் டவுட்டு தான், பார்க்கலாம். ஆனால் மானிட்டைசர்லாம் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சேனலை ரன் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆனால் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், யாருமே சப்போர்ட்டும் பண்ண மாட்டேறீங்க. சப்போர்ட் பண்ணியிருந்தால் எங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க. நானும் நல்ல நல்ல வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன், வியூஸும் போக மாட்டுது. அதனால தான் எனக்கு ரொம்ப மனசு வெறுத்துருச்சு, எதுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டு நம்ம பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிடாதீங்க. நான் சும்மா ப்ராங்க் தான் பண்ணேன். நான் எதுக்கு இத்தனை நாளாக வீடியோ போடலைன்னா, சும்மா உங்களை சும்மா கலாய்ச்சேன், என்ன பண்ணுறீங்க என்ன கமெண்ட் போடுறீங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. உங்களை விட்டுட்டு நான் போவேணாங்க, எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்கீங்க, என் வீட்டுக்காரர் அப்படி சொல்லுவாரா? சும்மா ப்ராங்க் பண்ணீங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாளாக வந்து நான் வீடியோஸ் போடலை. ஒரு 10-20 நாளாக ஒரு மாதமாகவே சரியாக வீடியோஸ் போடலை. அது என்னமோ இந்த வீட்டுக்கு வந்த ராசியாக என்னன்னு தெரியல, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் வீடியோஸே போடலை. ரொம்ப ஒரு 4-5 நாளாக பரபரப்பாக போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, வீடியோஸே போட முடியல. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்க்கா வரமாட்டேறீங்க, ஏன் லைவ் வரமாட்டேறீங்க, வீடியோஸ் வரமாட்டேறீங்கன்னு சொல்லிட்டு. வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொன்று வந்து பாப்பாங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டனால கரெக்டாக இருந்துச்சு, வீட்டு வேலையே கரெக்டாக இருந்துச்சு. என் மூஞ்சியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டு வேலையே கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் என் வீட்டுக்காரர் வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ அது இப்போதைக்கு சால்வாக போயிட்டுருக்கு. ஒரு ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் வந்து இவர் தலையில் வந்து விழுந்துருச்சு பாவம். அது வந்து சும்மா ஒரு ஹெல்ப்பு, ஒரு நம்பர்னால் வந்த வேணாம். அதனால் யாருமே யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னா பார்த்து பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக இருங்கங்க. ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு முன்னாடி போய் நின்னோம்னா கடைசியில் நமக்கு தான் ஆப்பு வைப்பாங்க. அதனால் ஒரு சின்ன பிரச்சனையில் அவர் ஒரு மூட் ஆஃபாக இருக்கார். நானும் அவருக்கு தைரியம் தான் சொல்கிறேன், இதுக்கெல்லாம் எதுக்கு மூட் ஆஃப் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த தப்பும் செய்யலை, எதுவும் செய்யலை, அதனால் வந்து நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. அதனால் நீங்கள் அன்றைக்கி வந்து நான் லைவில் சொல்லியிருந்தேன், அதனால எனக்கு ஏதோ பிரச்சனையோ என்னமோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, யாரும் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் நான் வீடியோஸ் எதுக்கு போடலைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். பாப்பா அவங்க வீட்டில் இருந்தனால தான், வேலை இருந்தனால தான் நம்மளுக்கு வீடியோஸ் சரியாக போட முடியலை. எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது வீடியோஸ் போட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து நம்ம வீடியோஸ் போட்டால் வியூஸும் போக மாட்டேது, யாரும் லைக்கும் பண்ண மாட்டேறீங்க. ஆனால் நிறைய உறவுகள் இருக்கீங்க, ஏன் லைக் பண்ண மாட்டேறீங்கன்னு தெரியல. ஆனால் இனிமேல் கரெக்டாக வீடியோஸ் வரும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இனிமேல் கரெக்டாக லைவு, அப்புறம் என்னோடய லைஃப் ஸ்டோரி, அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்காண்டி வந்து கேட்ட உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க அக்கா, ஏன் வீடியோஸ் வரேன்னு கேட்ட வந்து எனக்கு கமெண்ட் பண்ண உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக இனிமேல் லைவு, வீடியோஸ், ஷார்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்துடும். இன்னும் நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க, வியூஸ் நிறையா போகும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸுமே நல்லாயிருக்கும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் காரணம், வேறு ஒன்றும் என் வீட்டுக்கார் வீடியோ போட வேணாம் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலாம், ரொம்ப நல்லவர் தான். ஃபுல்லாக யூடியூப் சேனல் பற்றியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டார், தப்பாலாம் சொல்ல மாட்டார். சும்மா நான் காமெடி தான் பண்ணேன், சும்மா உங்களுக்கு ஒரு த்ரில்லிங் தான். ரொம்ப நாள் கழித்து வர்றேன் இல்லை வீடியோஸில், அதனால சும்மா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு த்ரில்லிங், சரி இதுலையா வியூஸ் போகுதான்னு பார்ப்போம், அதனால தான் ஒரு த்ரில்லிங் கொடுத்தேன். யார் தப்பாக நினைக்க வேண்டாம், இது ஒரு சும்மா விளையாட்டு தான், ஃபன்னு தான், ப்ராங்க்குன்னு கூட வச்சுக்கலாம். சரிங்க, கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன், லைக் பண்ணுங்கள், லைவ் வர்றேன், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு கூட லைவ் வருவேன், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.